வணக்கம் நேயர்களே. ஒரு போத்தலில் திரவம் ஒன்று இருந்திருக்கிறது. அது என்ன என்று தெரியாமல் அதை எடுத்து குடித்து சம்பவ இடத்திலே 2 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தரமான மரத்தளபாட வகைகள், கட்டில்கள், மெத்தைகள், மின் விசிறிகள் மற்றும் சகல பாவனைகளுக்குமான இலத்திரனியல் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வடக்கின் தளபாட உற்பத்தியாளர் மங்களா காட்சி அறை. பண்டிகை கால விசேட விலை கழிவுகளுடனும் இவர்களிடமிருந்து சகல விதமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். KKS வீதி, மனோகரா சந்தி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் 077 25 43 569. மங்களா காட்சி அறை, வடக்கின் தளபாட உற்பத்தியாளர். குடிச்ச மற்ற 3 பேரும் வைத்தியசாலையில். அவைக்கு என்ன நடந்தது என்பதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதனோட இன்னொரு விஷயம் இருக்கு, அதை நாங்கள் பார்க்கலாம். புத்தளம் பகுதியில், இலங்கையில புத்தளம் பகுதியில் கடற்தொழில் செய்கின்றவர்கள் ஒரு 4 பேர் தங்களோட வாடியிலிருந்து ஆசுவாசமாக கதைச்சு கொண்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ திடீரென்று அவர்களுடைய கண்ணில் பட்டது ஒரு போத்தல் ஒன்று கடல்ல மிதந்து வந்து கொண்டு தான். அப்படியே கிட்ட வரட்டும் மாதிரி இருந்திருக்கணும். வந்தோன்னே அப்படியே அதை எடுத்திருக்கணும். பார்த்தா அதுக்குள்ள ஏதோ இருந்திருக்குது, திரவம் ஒன்று இருந்திருக்கு. அதை பார்த்து அந்த ஜீவன் என்ன செய்ய வேணும், அதை என்னென்று ஆராய வேணும், அதை 4 பேருக்கு காட்டணும், அல்லது பேசாத விட்டுருக்கணும். அதை திறந்து குடிச்சிருக்கணும். அவ்வளோ விடாயில இருந்திருக்கணும் கடலில் வாடியில கதைச்சு கொண்டு. குடிச்ச இடத்துல சம்பவ இடத்துலயே 2 பேர் சரி. இப்போ மெட்டாக்களை கொண்டு வைத்தியசாலையில் விட்டது. அதில் ஒருவர் போய் இழந்துட்டார். மற்றவருக்கு என்ன நடக்க போகின்றதை இன்னும் அவருக்கு உயிர் பிரிய இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஆபத்தான நிலையில தான் அவர் இருப்பார் என்று சொல்லப்படுது. அது என்ன திரவம் என்கின்ற விஷயத்தை வந்து இப்பொழுது போலீசார் அந்த திரவத்தை அந்த போத்தில் எடுத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, நீங்கள் என்ன விடாயிலேயே அங்கே போறீங்களா? என்னத்திற்காக தேவையில்லாமல் கடல்ல மிதந்து வந்த போத்தில் எடுத்து அதை திறந்து அதை குடிக்கிறீங்கன்னா என்ன? என்ன ஒரு குழந்தையும் செய்யாத வேலை இது இல்லையா? குழந்தைகள் கூட கொஞ்சம் வச்சு பார்த்து விளையாடுவாங்க. நீங்கள் திறந்து அதை குடிக்கிறீங்களே, எத்தனை வயசு உங்களுக்கு இல்லையா? இதை சொல்லுகிற கூட சில பேர் கோவப்படலாம், என்னிலேயே கோபிக்கலாம், என்ன இவர் இப்படி சொல்கிறாருன்னா பிள்ளையான விஷயம் தான். யோசிச்சு பாருங்க. நீங்கள் தொழிலுக்கு போறீங்க, மீன் பிடிக்க போறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு மழை புயல் தண்ணி ஒன்றும் பார்க்காம உங்களோட குடும்பத்துக்காக வாழ்வாதாரத்துக்காக போறீங்க. உங்களை நம்பி எத்தனையோ குடும்பம் இருக்குது, உங்களோட குடும்பம் இருக்குது, உங்களோட ஒரு உயிர் இருக்கு. என்ன அதில் வந்த போத்தில் எடுத்து திறந்து குடிக்கிறீங்களா என்ன செய்யறது? குடிச்ச என்னத்தை கண்ணீங்கள்? இப்போ உங்களோட வாழ்வு உங்களோட எல்லாரையும் அனாதையாக்கிட்டீங்க. உங்களோட உயிரும் இல்லை, உங்களை நம்பியுள்ள குடும்பத்தின் நிலையை யோசிச்சு பாருங்க. இதே போல் கடந்த ஜூன் மாதம் பெரிய பிரச்சனை, 5 பேர் ஆழ்கடலில் மீன் பிடிக்க போயிருக்கிறோம். இதே போல ஒரு போத்தில் திரவம் கொண்டு வந்தது. அது மதுபானம் ஒன்று, வெளிநாட்டு மதுபானம் இது வருதாங்க கடலில் மிதந்துட்டு கடுவில அதை எடுத்து திறந்து குடிச்சு 5 பேரும் செத்தாங்க. இதே போல் கொரோனா டைமில் இந்தியாவில் ஆக மோசமாக நடந்தது. என்ன நடந்தது? மதுபானம் இல்லாத டைம், எல்லாம் மூடி இருக்கிற டைம்களில் தேவையில்லாத கரைசல் எல்லாம் கரைச்சி மதுபானமாக்கி குடிச்சு இறந்தவர்கள் கனவு இருக்கணும். மதுபானம்னு சொல்லி ஏமாற்றி வேறு திரவங்கள் ஆக்களுக்கு கொடுத்து காசை வேண்டி சாகடித்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இதெல்லாம் நாங்கள் சொல்வது என்னென்னு சொன்னால், இதெல்லாம் என்ன சொல்வது, படிப்பு இதுக்கு முக்கியம் இல்லை.
படித்தவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இது ஒரு என்னது கெடுவா அல்லது என்ன ஒரு என்ன அப்படின்னு தெரியலை, என்னென்னு சொல்றதுன்னு தெரியலை இல்லையா? நீங்கள் இடத்துல இருக்கிறீங்க, ஒரு உங்களுக்கு தெரியாத ஒரு பொருள் ஒன்று வருது, போத்தில் இது ஒன்று இருக்குண்டா அதை திறந்து குடிப்போமா யாராவது? அந்த குடும்பத்தில் நிலையை யோசிக்கக்குள்ள இவங்கெல்லாம் சரியான கோபம் வருது இல்லையா? உங்களுக்கும் கோபம் வரலாம். யோசிச்சு பாருங்க. தொழிலுக்கு போய் கடைசியாக ஒன்றும் இல்லாமல் உயிர் போனதானே மிச்சம். இந்த சம்பவம் இலங்கையில் புத்தளம் பகுதியில் இடம்பெற்றிருக்கு. அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன செய்யறது, இறந்துட்டார்கள், ஆத்மா சாந்தி அடையட்டும், வேறு ஒன்றுமே நாங்கள் சொல்ல அது நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால் கருத்துக்களை பதிவிடுங்கள். உறவுகளை மீண்டும் சந்திப்போம்.